பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும்.
சுவாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சரிகமப ரிக்ஷிதா ஜவஹர் பேசுகிறேன். லக்ஷ்மி நாராயணன் மண்டபத்தில் மார்கழி மாதம் ஐயப்பனுக்கான வழிபாடு பூஜைகள் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து 26/12/2024 அன்னைக்கு கருப்பசாமிக்கான வழிபாடு பூஜைகளும் நடக்க இருக்கின்றது. அதற்கடுத்து அதற்கான அன்னதானங்களும் வழங்கப்படுது. நீங்க எல்லாரும் 26/12/2024 அன்னைக்கு இந்த பூஜையில கலந்துக்கிட்டு ஐயப்பன் சுவாமியோட அருளையும் கருப்ப சுவாமியோட அருளையும் பெற்று நல்லா வாழணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மறக்காம 26/12/2024 அன்று லக்ஷ்மி நாராயணன் மண்டபத்துல நடக்க போற பூஜையில எல்லாரும் கலந்துக்கோங்க. சுவாமியே சரணமையப்பா. நன்றி.